அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்தவருடைய உடலை கபருக்குள் வைத்த பிறகு யாராவது பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் முகத்தை திறந்து காட்டுவது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறந்தவர்களுடைய உடலை பார்க்க வருபவர்களுக்கு முகத்தை திறந்து காட்டக்கூடிய வழக்கம் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறது. வீட்டில் இருக்கும் பொழுது இவ்வாறு செய்கிறோம். ஜனாசா தொழுகை முடிந்த பிறகு பள்ளிவாசலில் யாராவது அவருடைய முகத்தை பார்க்க விரும்பினால் திறந்து காட்டுகிறோம். கபிரிஸ்தானுக்கு வந்த பிறகும் சிலர் பார்க்க வேண்டும் என்று வந்தால் திறந்து காட்டுகிறோம். இதையெல்லாம் கடந்து மையத்தை கபருக்குள் வைத்த பிறகு திடீரென்று ஒருவர் வருகிறார், நான் மையத்தை பார்க்க வேண்டும், எனவே அவருடைய முகத்தை எனக்கு திறந்து காட்டுங்கள் என்று கேட்கிறார். இந்த நிலையில் திறந்து காட்டுவது சரியாக இருக்குமா? இதை மார்க்கம் அனுமதிக்கிறதா என்ற கருத்திலேயே இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆனிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ மையத்துடைய முகத்தை குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் திறந்து காட்ட வேண்டும் என்றோ அல்லது குறிப்பிட்ட சில இடங்களில் திறந்து காட்டுவது கூடாது என்றோ எந்த கருத்தும் சொல்லப்படவில்லை. அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் எந்த ஒரு தடையும் விதிக்காத பொழுது நாம தடை விதிப்பதற்கு நமக்கு எந்த அனுமதியும் இல்லை. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் இறந்தவருடைய முகத்தை மற்றவர்கள் பார்ப்பதற்காக திறந்து காட்டலாம். இதில் மார்க்க ரீதியான எந்த குற்றமும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.